ஸ்ரீ குருபியோ நமஹ. வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் உங்கள் எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் ஆஷாட நவராத்திரியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆஷாட நவராத்திரி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ஜூலை மாதம் நான்காம் தேதி வரைக்கும் இருக்குது.
ஆஷாட நவராத்திரிக்கு சாகம்பரி நவராத்திரி, பத்திரகாளி நவராத்திரி, காயத்ரி நவராத்திரி, அப்புறம் ஹிமாச்சல் பிரதேசத்துல இந்த நவராத்திரி குஹ்ய நவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க.
ஆஷாட நவராத்திரியில் நம்ம தசமகா வித்தை ஸ்வரூபங்களாக நம்ம தேவியை வழிபாடு செய்கிறோம். ஆஷாட நவராத்திரியில் நம்ம முக்கியமாக நம்ம வழிபடுகிற அம்பாள் யார் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வாராகி தேவி தான். அதனால தான் இதுக்கு வாராகி நவராத்திரி அப்படின்னும் ஒரு பேர் இருக்குது. ஆனால் இந்த வாராகி நவராத்திரியை பொதுவாக எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா குப்த நவராத்திரி. குப்தம் அப்படின்னா கொஞ்சம் ரகசியமான, அதாவது ரொம்ப வெளிப்படையாக தெரியாத அளவுக்கு செய்கிற வழிபாடுகள் உள்ள ஒரு நவராத்திரி அப்படின்னு தான் அர்த்தம். முக்கியமாக தாந்திரீக சாதனைகள் செய்பவர்கள், ஆன்மீக வாழ்க்கையில் இன்னும் நல்ல உயர்நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நவராத்திரி வந்து ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாம். இந்த வாராகி நவராத்திரி எப்படி வந்தது அப்படிங்கிறத குறித்த ஒரு புராண கதை ஒரு சுருக்கமாக நான் சொல்கிறேன். கோசல தேசத்தை ஆண்ட ஒரு மன்னன் போரில் தன்னுடைய நாடு நகரங்களெல்லாம் இழந்து மாண்டு போயிடவே அவருடைய மனைவியும் மகனும் காட்டுக்கு தப்பி ஓடிடுறாங்க. மகனுடைய பேர், அதாவது இளவரசனுடைய பேர் வந்து சுதர்சனன். காட்டில் அலைஞ்சு திரிஞ்ச சுதர்சனனுக்கு ஒரு வினோதமான ஒலி கேட்குது. சிறுவனாக இருக்கிறதுனால அதை விளையாட்டாக திருப்பி திருப்பி அவனுமே சொல்றான். அந்த மாதிரி அவன் சொன்ன தினங்கள் என்னன்னாக்கா இந்த குப்த நவராத்திரி தினங்கள். அது என்ன ஒலி அப்படின்னாக்கா துர்காதேவியினுடைய பீஜ மந்திரமான க்ளீம். இந்த க்ளீம் அப்படிங்கிற இந்த ஓசையை அவன் திரும்ப திரும்ப அது பீஜ மந்திரம்னே தெரியாம இடைவிடாம அவன் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால துர்காதேவியினுடைய தரிசனம் வந்து அவனுக்கு கிடைக்குது. அதன் மூலமாக அவனை விட்டு போன நாடு நகரம் எல்லாமே அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில திரும்ப வந்து சேர்ந்துடுது.
இன்னொரு புராண கதையும் சொல்றாங்க. ஒரு சமயம் ஸ்ருங்கி முனிவர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து தன்னுடைய சிஷ்யர்களுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருந்த பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி ஸ்ருங்கி முனிவர் கிட்ட அவளுடைய கணவன் வந்து தீய பழக்கங்களுக்கு அடிமையானவனாகவும் அதனால அவனுடைய சுபாவமே மாறி ரொம்ப கொடூரமான சுபாவம் உடையவனாகவும் இருக்கும். அந்த குணங்கள்லேருந்து அவன் மாறணும் அப்படின்னு சொல்லி இந்த பெண் வந்து அந்த முனிவர் கிட்ட பரிகாரம் கேட்க ஸ்ருங்கி முனிவர் அந்த பெண்மணிக்கு இந்த குப்த நவராத்திரி வழிபாட்டை தான் உபதேசம் செய்கிறார். அந்த பெண்மணியினுடைய கணவன் அவனுடைய தீய பழக்கங்கள்லேருந்து விலகி பொறுப்பானவனாக மாறி மிகவும் நல்ல குணம் கொண்டவனாகவும் மாறி இந்த பெண்மணியிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டான் அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கு. அதாவது மீளாத துயரங்கள்லேருந்து விடுதலை ஆகிறதுக்காகவும் இந்த குப்த நவராத்திரி, அதாவது ஆஷாட நவராத்திரி வழிபாடு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை விரைவிலேயே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.